வணக்கம். ஆமா. ஜாக்கெட்டு தைக்கல. நீ போட்டுக்கோ, எனக்கு வேணாம், அரிக்குது, கழுத்து அரிக்குது. நீ போட்டுக்க, நீ போட்டுக்க, நீ போட்டுக்க, நீ போட்டுக்க. உனக்கு வேணாமா? தங்கச் சங்கிலி மீன் உன் பையே நானும் தங்கியதோ. ம். மயில் கத்துது பாரு. வாங்க, வணக்கம். வாங்க, மாலை வணக்கம். வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நோட்டுங்க. ம், கண்ணில் குத்தி விட்றாத.
வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். ஐந்திணை குடும்ப உறவுகளை வாங்க, மாலை வணக்கம். லைக் போடுங்க, லைக்கு. வாங்க வாங்க என்று வரவேற்கிறது ஐந்திணை குடும்ப உறவுகளை. வாங்க, வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வாங்க பேசலாம். வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க. யார் வந்திருக்கீங்க? வாங்க பேசுவோம். ஐந்திணை குடும்ப உறவுகளை வாங்க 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 என்று வரவேற்கிறது ஐந்திணை குடும்பம். வாங்க, யார் வந்திருக்கீங்க? கமெண்டுக்கு வாங்க பேசலாம். லைக் போட்டீங்க, நன்றி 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 நன்றி. வாங்க, 4 பேர் இருக்கீங்க, வாங்க வாங்க. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். யார் வந்திருக்கீங்க? வாங்க கமாண்டுக்கு. மாலை வணக்கம். டீ குடிச்சிட்டிங்களா? மதியம் சாப்பாடு சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? மாடு மாடு வந்துருச்சுமா? மாடு இந்தா. வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். ஹலோ, வாங்க ஐந்திணை உறவுகளை வாங்க பேசலாம். போன் அடிக்கல. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சோப்பா கீழே இறங்கு, வா இறக்கி விடவா? லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. இங்கிட்டு வந்துருச்சு, வா இறக்கி விடு. ஆமா, போய் பாரு. வாங்க வாங்க என்று வரவேற்கிறது உங்கள் ஐந்திணை குடும்ப உறவுகளை. வாங்க பேசுவோம். ரெண்டு.
அம்மா.
ம் ம் அது உனக்கு, இது எனக்கு.
அம்மாவுக்கு பேசு.
வாங்க பேசுவோம், வாங்க பேசுவோம்.
பேசு.
பேசு.
நீ பேசு.
வாங்க, வணக்கம், ஹாய்.
ஏய் பேசு. இந்த பேசு. பேசு.
யார் வந்திருக்கீங்கன்னு தெரியலையே.
ஏய் பேசு.
புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏய் பேசு.
பேசவா? ஹலோ, வாங்க, வணக்கம். மதிய வணக்கம், சி மாலை வணக்கம். வாங்க பேசுவோம்.
ஹலோ.
லைக், ஒரு லைக் போட்டிருக்கீங்க, நன்றி. யார் போட்டீங்க? நீங்கள் தானா? வாங்க, தமிழில் போடுங்க. உங்கள் பேர் என்ன? AOY.
Hello. Hello.
AOY வாங்க.
ஹலோ என்னடி?
ஹலோ, என்னடி? வாங்க, லைக் போடுங்க, கமாண்டு போடுங்க, வாங்க பேசலாம்.
ஹலோ.
ஐந்திணை உறவுகளை வாங்க.
ஹலோ.
எங்கேருந்து வரீங்க? எந்த ஊர்? என்ன ஊர்? என்ன பேர்? டீ காப்பிலாம் சாப்பிட்டீங்களா?
ஹலோ.
வாங்க, வணக்கம். வாங்க இந்திணை குடும்ப உறவுகளை வாங்க, வணக்கம். 4 மணிக்கு போட வேண்டியது 5 மணிக்கு, 4:45க்கு போட்டு. வாங்க, வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பேசுவோம். ஹலோ, வாங்க வாங்க பேசுவோம்.
ஹலோ. என்னடி?
என்னடி தசுலி, என்ன
என்ன? சாப்பாட்டியா?
சாப்பிட்டியா?
சாப்பிட்டியா?
என்ன சாப்பிட்ட?
வந்துச்சு மாடு.
இங்கிட்டு வந்துருச்சு மாடு, இங்கிட்டு வந்துருச்சு. ஒரு லைக்கு தான் போட்டிருக்கீங்க, இன்னொரு லைக்கை போடுங்க. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசுவோம்.
அக்கா. அக்கா.
வாங்க, வணக்கம், மாலை வணக்கம்.
அம்மா.
டீ காப்பியெல்லாம் சாப்பிட்டீங்களா?
அம்மா பேசு.
நல்லா இருக்கீங்களா?
ஹலோ தட்டுல பேசு.
எப்படி இருக்கீங்க? பேசு.
நீ பேசு.
ஹலோ தசுலி, என்ன பண்ணுற? வா, லைக் போடு, கமெண்ட் பண்ணு.
ஹலோ.
Hello hello hello.
எனக்கு தூக்குது.
ஐ 2 லைக் போட்டாங்க. ரெண்டாவது லைக் போட்டது யார் தெரியல. வாங்க கமெண்ட் பண்ணுங்க. கமெண்டு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
பேசு.
பேசவா? ஹலோ வாங்க, வணக்கம், மாலை வணக்கம்.
ஹலோ ஹலோ
டீ காபி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வாங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஹலோ.
வாங்க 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 என்று வரவேற்கிறது உங்கள் ஐந்திணை குடும்பம். வாங்க. உங்கிட்டு ஆ ஆமாம், புல்லை வந்து திங்கிது மாடு. இந்த பேன் ஆஃப் பண்ணிட்டு வரேன். இதை கொண்டாந்து இங்கன போட்ட. வாங்க ஐந்திணை உறவுகளே, வாங்க பேசலாம் வாங்க. ஐந்திணை குடும்பம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. வாங்க பேசுவோம்.
பேசு. அம்மா பேசு.
வாங்க வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க.
அம்மா பேசு.
பேசத்தேமா செய்கிறேன், யாருமே வரலம்மா.
பேசு பாப்புமா.
யார் அது பேசுறது பாப்போம்மா. இந்த மாட்டை காட்டுவோமா? கமெண்டே வரலையோ. வீடியோ எடுக்கவா?
இங்க பாருங்க.
இங்கே பாருங்க, மாட்டை பாருங்க, மாட்டை
இங்கிருந்து வாங்க.
புல்ல திங்கியது மாடு காணாமே
காணுமே.
காணாமே.
ஆமா, இந்த மாதம் இந்த மாதம் இந்த மாலை பாருங்க. இந்த மாலை பாருங்க.
இந்த மாடை பாருங்க,
எப்படி வந்துச்சு பாருங்க.
எப்படி வந்துச்சு பாருங்க.
இந்த
மாடு மணி போட்டிருக்கு பாருங்க. மணி போட்டிருக்கு. கொடங் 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 கொடங்குது.
ஹலோ
ஹலோ ஹலோ, வாங்க, வணக்கம்.
இந்த மாடை பாருங்க, இந்த மாடை பாருங்க,
இந்த மாடை பாருங்க,
இந்த மாட்டை பாருங்க,
இந்த மாட்டை பாருங்க,
இந்த மாட்டை பாருங்க, இந்த மாட்டை பாருங்க.
புள்ள திங்கிது. இந்த மாட்டை பாருங்க. 3 லைக் வந்துருச்சு. வாங்க, நன்னி வந்துட்டாங்க.
கீழே விழுந்துச்சு.
எடுமா. நன்னி வந்திருக்காங்க. வாங்க ஜீனத்து. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் உங்களுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி. என்ன பண்றீங்க? வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. என்ன பப்பு குட்டி என்ன பண்ணுது? அம்மா அஸ்ஸலாமு அலைக்கம்மா. நலமா? நலம். நீங்க நலமா? 4வது லைக் போட்டிருக்கீங்க, நன்றி. என்ன பண்றீங்க? உங்க லைவ் கட் பண்ணிட்டீங்களா? ஓடுதா? ஓடுனா வரமாட்டீங்க. கட் பண்ணிட்டீங்க, உங்க லைவை கட் பண்ணிட்டீங்க, அதனால வந்திருக்கீங்க. சொல்லுமா. வாங்க, இந்த மாட்டெல்லாம் பாருங்க. இது வரமாட்டேங்குது. லைக்கு போட்டாச்சு. அம்மா அஸ்ஸலாமு அலைக்கும். எத்தனை அஸ்ஸலாமு அலைக்கும்? ஜன்னத்தம்மாவுக்கா? நலம், நீங்க நலமா? ஜீனத்தம்மா, ஜன்னத்தம்மா. ம் வாங்க ஜீனத் அம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும். எத்தனை வாட்டி நாட்டுக்கு ஒன்றா மடுவுக்கு ஒன்றா? அம்மா சாப்பிட்டீங்களா?
அந்த மாட்டுல போலாம்.
மாற்றி மாற்றி அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம். ரஹமத்துல்லாஹி பரக்கத்துஹு. எல்லாரும் டீ காபி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
அந்த மாடுல போலாம்.
ம்,
இந்த மாடு.
நம்ம வண்டி இன்னும் வரல. வண்டி வருதா பாரு.
அந்த மாடுல போலாம்.
ஓ, மாடு முட்டி புரும். அம்மாடி, மாட்டுக்கு போறியா? அம்மாடி, மாடு முட்டிருமே.
போதும், மாடு முடியாது. போதும்.
அடுத்து சொல்லுங்க. அடுத்து பட்டணத்தில் என்ன இருக்கும்? விதை இருக்கும். என்ன விதை இருக்கும்? பட்டு போன நெத்துல விதை தான் இருக்கும். முருங்கை நெத்து எல்லாமே பட்டு போனால் நெத்து தானே. அந்த நெத்துக்குள்ளே என்ன இருக்கும்? விதை இருக்கும். அதுக்கு தான் பட்டணத்தில் என்ன இருக்கு? ஈமான் கோழிக்கு எத்தனை கால்? யார் இது?
அம்மா, அந்த மாடுல போலாம்.
தமிழில் போடுங்களேன், கொஞ்சம் தெரியலையே.
அந்த மாடுல போலாம்.
புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பேசுவோம்.
அந்த மாடுல போலாம்.
நல்லா பேசுவோம், நல்லதே பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம். வாங்க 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 என்று வரவேற்கிறது ஐந்திணை குடும்ப உறவுகளை. வாங்க, வணக்கம், மாலை வணக்கம்.
அந்த மாடுல போலாம்.
வாங்க,
அம்மா, அந்த மாடுல மாட்டுல போலாம்.
நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? வாங்க பேசலாம்.
அம்மா, இப்படி யாரு வச்சுக்கிடு? இப்படி யாரு வச்சுக்கிடு? அம்மா, இது என்ன? அம்மா, இது என்னதும்மா?
கொஞ்சம் தமிழில் பேசுங்க, அவங்களுக்கு இங்கிலீஷ் வராது வாசிக்க.
அம்மா, அம்மா, சைக்கிள் அந்த வெயில வச்சுட்டோம்.
வாங்க, ஐந்திணை குடும்பத்தை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ரோஸ் கலர் ஆறுல இருந்து அதுக்காக யாருன்னு தெரியல.
ரெண்டு சைக்கிளையும். அம்மா, சைக்கிளையும் வெயில
ம்,
விட்டுட்டு வந்தாச்சு.
சரி. அம்மா வண்டி வருதா பாரு. அம்மா வண்டி வருதா பாரு. அம்மா வண்டி.
செப்பல போயிட்டு பைக்கு.
இந்த காக்கா வந்துருச்சு பாரு. வாங்க பேசலாம். அடுத்த கமாண்டு போடுங்க. ஜீனத்தை டீ குடிச்சிட்டிங்களா? அம்மாவுக்கு டீ காப்பி போட்டு கொடுத்துட்டீங்களா? அம்மா சாப்பிட்டாங்களா? நல்லா இருக்காங்களா? என்ன உணவு அருந்துறார்கள்?
வாங்க பேசுவோம். கமாண்டு போடுங்க, லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க பேசுவோம். குடிச்சிட்டு குடிச்சிட்டு குத்த வைக்குமா கூதர பயவில்லை, அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். விடுகதை விடுகதை. சொம்பு அப்படின்னு சொல்லுங்க. சொம்பு, தண்ணி குடிக்கிற செம்பு.
அம்மா கொஞ்ச நேரம்
வேணாம்மா, கொஞ்ச நேரம் போன்னு பார்க்க கூடாதும்மா, கண்ணுக்கு கெடுதலுமா.
இந்த ஃபோனு தான் இந்த ஃபோன்.
இந்த போன அந்த போனை பாரு, அந்த போனை பாரு. நன்னைக்கு போன் பண்ணு, அம்மா அவன் அனுப்பி வையின்னு சொல்லு.
அம்மா ஃபோன்.
ம் பாரு. அந்த ரெண்டு மேட்டையும் எடுத்துகிட்டு வந்தம்மா, அடுப்படியில் போடுமா. ரெண்டு மேட்டை எடுத்துட்டு வாங்க. பூங்கடி தங்கப்பிள்ளை. வாங்க வாங்க என்று வரவேற்கிறது. வாங்க ஐந்திணை குடும்ப உறவுகளை வாங்க, வணக்கம். வந்தானம்மா வந்தானா, அந்த ஜனமெல்லாம் குந்தானு. ம் வாங்க வாங்க என்று வரவேற்கிறது உங்கள் ஐந்திணை குடும்பம். வாங்க, வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பேசுவோம். அனைவரும் வீட்டில் டீ காப்பி சாப்பிட்டீங்களா? ஜீனத்து இருக்கீங்களா? வாங்க கமாண்டுக்கு வாங்க. வீட்டில் டீயா காப்பியா குடிச்சிட்டீங்களா, குடிக்கலையா? அப்படியே நின்றுக்கிறாங்க, அப்படியே நின்றுக்கிறாங்க.
வாங்க, லைக்கு போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, எங்கேருந்து வரீங்க, எந்த ஊர், என்ன பேர்? இந்தா வந்துருச்சு, வண்டி வந்துருச்சு.
எங்க?
ம்.
பப்பு தூங்குதா? சரி சரி.
ஏய் வாங்க மச்சி.
ஆமா. இது பாப்பா, நாயெல்லாம் பார்த்து வளர்க்கணும் பாப்பா. ஒரு பயல, அந்த பயல அந்த கடி கடிச்சிருச்சு. 12 வயசு பயலைய.
12 வயசு பையலையா?
ஆமா, மூக்கெல்லாம் தையல் போட்டிருக்காங்க.
நான் சொன்னேன்ல விஜயா வீட்டு நாயின்னு.
ம்
மூக்கெல்லாம் தையல் போட்டிருக்காங்க.
ம்
இந்த தொடையில கடிச்சு இந்த இப்படி செல்லு பார்த்துட்டே இப்படி போயிருக்கேன் மச்சி.
ம் ம்
பின்னாடி வந்து தொடையை கடிச்சிருக்குது.
ம்.
கடிச்சோன்னே என்னன்னு திரும்பி பார்த்தோன்னே அப்படியே மல்லாக்க விழுந்துட்டோம். கீழே கீழே குப்புற வந்துட்டான்.
விஜயா வீட்டு நாயாம்ல?
ஆமா.
ம்.
உங்க அம்மா 200 ரூபா காசு கொடுத்தா பாப்பா. இந்த நான் 250 ரூபா தரணும் உனக்கு.
30 ரூபா, 230 ரூபா.
இவன் பேக்கத்துக்குப்பா.
450 ரூபா சொன்ன மச்சி.
430 ரூபா தான். அந்த பாவாடை ரெண்டு தச்சங்கள, 15 15 ரூபா, 30 ரூபா.
ஆ ஆ ஆ, சரி சரி. அளவி சட்டை கேட்டா.
ஆறு.
அளவி அளவி.
அழகி கொடுத்துச்சு 200 ரூபா.
அழகியா?
வீட்டில் போட்டிங்களா?
நான் வேற காசு நான் என்ன தேய்ச்சிட்டு தண்ணியிலே உட்காருன்னு சொன்னேன்.
உட்காந்துருந்தா நேரம் இருக்கும்.
இந்தாம்மா, சோப்பு எடுத்து கொண்டு வைம்மா.
அது கொடுங்க அழகி சாக்கு
விஜயா விட்டு நாயா?
ஆமா, அடிச்சு கொன்னுட்டாங்களாம்.
ம்.
ஐயோ, எப்படி?
அடிச்சு கொன்னுட்டாங்களாம்.
எங்கேயும் கொண்டு போய். ஆமாம், அப்புறம்க்கா.
கொன்னு நெருப்புல வந்து எரிச்சுட்டாங்களாம்.
ம்.
ம்.
பாவம்.
அதுதான் பிள்ளைங்க எல்லாம் இந்த இதுகிட்ட இந்த குட்டி குட்டிகிட்ட எல்லாம் விளையாட விடாதீங்க. நம்ம விளையாடு பாத்தியா?
அன்னைக்கு கூட பப்புவை பறி விட்டுருச்சு குண்டிலேயே.
12 வயசு அந்த பையன் மாத்தூர் போறேன் படிக்க.
எப்படி அடிச்சாங்க அப்போ வீட்டுக்கு யாராவது இங்கே வந்துச்சாமா? அப்போ பிடிச்சி அடி.
விஷயா விட்டு தானா அடிச்சே கொன்னுட்டாங்களாம்.
ம்.
அது எறும்பு குடிச்சிட்டு போற.
எங்க அவனை காணோம் இன்னொருத்தனு?
அவன் கடிக்க மாட்டேன். அவன் இப்போ நல்லா பெரிய ஆள் ஆகிட்டான். எறும்பு காணோம்.
எங்க காணோம்னு?
அவன் எங்கிட்டாச்சும் போயிடுவேன். அதுக்கு தானே இவனை பிடிச்சி வளர்த்துருக்கேன். அவன் எங்கிட்டும் போயிடுறேன்.
ஆ.
அவன் மாமியா வீட்டுக்கு போயிடுறேன். வண்டியிலையா போகிறீங்க?
எங்க?
சரி, கட் பண்ணுவோம்.